வீர மங்கைகளாக வாளெடுத்து போரிட்டு முரமெடுத்து புலியை துரத்திய வீர மங்கைகளாக வந்திருக்கின்ற எனது அருமை தாய்மார்களே, எனது அருமை பெண் குலங்களே, என்ன இந்த பெண்கள் தாய்மார்களுக்கெல்லாம் நல்லா விழிச்சு தானே இருக்கீங்க? தூங்கிட்டீங்களா? எல்லாம் முழிச்சிருக்கீங்களா? தூங்கிட்டீங்களா? வீர மங்கைகள் என்று சொல்வது உங்களைத்தான், வேற யாரையும் அல்ல. நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று சொல்வது உங்களைத்தான், வேற யாரையும் அல்ல. ஆக உங்களை சொல்கின்ற போது உங்களிடமிருந்து கைத்தட்டல் வரவில்லை என்றால், உங்களிடமிருந்து ஒரு புன்சிரிப்பு வர வரவில்லை என்றால், உங்களிடமிருந்து ஒரு மலர்ச்சி வரவில்லை என்றால் நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? இல்லையே, விழித்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள் என்று நான் அறிந்து கொண்டேன். மிகவும் மகிழ்ச்சி. எனதருமை சமுதாயத்தினுடைய தாய்மார்களே, இளம் பெண்களே, நீங்கள் நினைத்தால் இந்த சமுதாயத்திலே ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்க முடியும். உங்களால் முடியாதது எதுவும் இல்லை. ஒரு தாய் நினைத்தால் ஒரு மகன் நல்ல பையனாக மாறுவான். ஒரு தாய் நினைத்தால் அந்த பையன் வீணாக கெட்ட பையனாக மாறுவான். ஆகவே தாய்மார்கள் அனைவரும் இந்த சமுதாயத்திற்காக ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் முதலிலே எனது வணக்கத்தை தெரிவித்துவிட்டு, அடுத்து எனது அருமை இளம் தலைமுறைகள், இளைஞர்கள், வீர இளைஞர்கள், வெற்றி இளைஞர்கள், உணர்ச்சி மிக்க இளைஞர்கள், உற்சாகமிக்க இளைஞர்கள், தன்மானமிக்க இளைஞர்கள், தவிடுபொடியாக்கும் இளைஞர்கள், வெற்றி முரசு கொட்டும் இளைஞர்கள், எதையும் நான் செய்வேன் என்று வீர முழக்கமிடும் இளைஞர்கள், உற்சாக குரல் கொடுக்கும் இளைஞர்கள், எனது சமுதாய இளைஞர்களே, எங்கே இருக்கிறீர்கள்? எங்கே இருக்கின்ற இளைஞர்கள் ஓங்கி பலமாக கையை தட்டுங்கள்.
இந்த இளைஞன் நினைத்தால் இந்த தமிழகம் மட்டுமல்ல, இந்த சமுதாய மக்களை மட்டுமல்ல, இந்த இந்தியாவை கூட ஆட்டி படைக்க முடியும் எனது இளைஞனால். திருச்சியிலிருந்து வந்திருக்கிறீர்கள், Namakkal இலிருந்து வந்திருக்கிறீர்கள், சேலத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள், கடலூரில் இருந்து வந்திருக்கிறீர்கள், பெரம்பலூரில் இருந்து வந்திருக்கிறீர்கள். எல்லா இளைஞர்களும் நீங்கள் நினைத்தால், நீங்கள் கொதித்தெழுந்தால் இங்கே ஒரு பிரளயமே நடக்கும் தமிழகத்திலே. அந்த அளவிற்கு இளைஞர்களிடம் உரம் இருக்கிறது. அந்த உரம் என்றுமே வீண் போகாது. அதுவும் இந்த சமுதாயத்தின் இளைஞர்கள் மத்தியில் இருக்கின்ற உரம் தட்டிவிட்டால் தட்டிவிட்டால் வேகமாக வெளியே விண்வெளியில் பறக்கின்ற அளவிற்கு போய்விடும். இந்த தமிழகத்திலே இந்த Namakkal மாவட்டத்தை முதல் முதலாக இந்த மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இந்த மாவட்டத்திலே இருக்கின்றவர்களை எல்லாம் அழைத்து வந்து இந்த மாவட்டத்திற்காக உழைத்த இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நமது சரவணன் இந்த மாவட்டம் முழுவதும் இவர் பயணம் செய்தார். அவர் பயணம் செய்து இந்த மாவட்ட மக்களை ஒருங்கிணைத்து இங்கே கொண்டு வந்த அந்த சரவணனுக்கு உங்கள் மூலமாக எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமா, இந்த சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் ஏற்கனவே தலைவர்கள் பெயரெல்லாம் உச்சரித்து விட்டேன். அவர்களெல்லாம் வருத்தப்பட மாட்டீர்கள், வருத்தப்பட மாட்டீங்கல்ல? தலைவர்கள் பெயரெல்லாம் உச்சரிக்கப்பட்டு உச்சரிக்கப்பட்டு விட்டது, ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டது. இனி மக்களாகிய உங்களுக்கு தான் நான் பேச போகிறேன். இரண்டே இரண்டு வார்த்தை. ஒருங்கிணைப்பாளர் என்னுடன் இருக்கின்றார். இவர் எப்போதுமே ஒருங்கிணைப்பது மட்டும்தான் இவருடைய வேலை. ஆனால் இந்த வேலையை நல்ல முறையில் செய்கின்றார். ஆகவே அந்த ஒருங்கிணைப்பாளருக்கு எனது தனிப்பட்ட முறையில் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். யாரும் எந்த காரணத்தை கொண்டும் எழுந்து நிற்க எழுந்து போகாமல் அமைதியாக உட்கார்ந்திருக்க வேண்டும். ஒரே ஒரு விஷயத்தை நான் தெரிந்து கொள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நான் பத்து வருடத்திற்கு முன்னால் இரண்டாயிரத்தி பதினொன்றில் பெரிய மகாநாடு ஒன்று நடத்தினோம். லட்சக்கணக்கான மக்கள் அதில் கூடினார்கள். அதன் பின்னால் நாம் அதை விட்டுவிட்டோம். இப்போது நான் சொல்கின்றேன், இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற தமிழக ஜனநாயக வெற்றிக் கழகம், இந்த இயக்கம் ஒரு வீர வரலாற்று உள்ள இயக்கம். இந்த இயக்கத்தை வீழ்த்துவதற்கு இனி ஒரு தனி மனிதன் பிறந்து வர முடியாது என்பதற்காகத்தான் ஒரு வலுவான அமைப்பை நான் உருவாக்கி இருக்கின்றேன். அந்த வலுவான அமைப்பின் தூண்களாக கோவையை சேர்ந்த தொழிலதிபர் பொன்னுசாமியும், சென்னை பாண்டிச்சேரியை சேர்ந்த தொழிலதிபர் கே சி செல்வமும், பொருளாளராக ஆனந்தனும், இந்த சங்கத்தினுடைய தலைவராக கிருஷ்ணனையும், ஒருங்கிணைப்பாளராக கிருஷ்ணகுமாரையும், இன்னும் வலுவுள்ள மாவட்ட தலைவர்கள், வலுவுள்ள இளைஞரணி தலைவர்கள், வலுவுள்ள மகளிர் அணி தலைவர்களை நியமித்திருக்கின்றேன். நான் போனாலும் கூட, நான் இல்லை என்றாலும் கூட, என்னால் உடல் நலம் சரியில்லாமல் நான் படுத்து விட்டாலும் கூட, இந்த இயக்கம் தொடர்ந்து உங்களுடைய பாதுகாப்பில் தொடர்ந்து பாடுகொண்டு இருக்கும். என்னால் முடியவில்லை என்றாலும் இந்த இயக்கம் என்றுமே உங்களுடைய பாதுகாப்பில் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கும். எனதருமை பெரியோர்களே, சான்றோர்களே, ஆன்றோர்களே, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை. நீங்கள் பல இயக்கங்களில் இருந்திருக்கலாம், பல கட்சிகளுக்கு கொடி பிடித்திருக்கலாம். ஆனால் எந்த இயக்கமும் இந்த மக்களுக்காக என்றாவது ஒரு நாள் உங்களுடைய பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கிறேன் என்று கூறி உங்களை அழைத்து சென்று அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கின்றார்களா? இதுவரை இல்லை. எத்தனை காலம் நான் அடிமையாக இருப்பது? நான் இரண்டே ஒன்று கேள்விதான் கேட்கின்றேன். மக்களே, நாம் தொடர்ந்து அடிமையாக, மற்றவர்களுக்கு அடிமையாக வாழலாமா? அல்லது அடிமைத்தனத்தை உடைத்தெறிந்து விட்டு நாமும் மற்றவர்களைப் போல் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அரசியல் கட்சியாக அமைச்சராக மாறலாமா? முடிவு செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. முடிவு எடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. செயல்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. உங்களால் முடியும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த தமிழக ஜனநாயக வெற்றி கழகம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இந்த குறும்பன் யார் என்பதை தமிழ்நாட்டுக்கு நிரூபிக்க முடியும்.
அதை செய்வது உங்களுடைய கையில் இருக்கின்றது. நீங்கள் யாரும் நினைக்க வேண்டாம், என்னால் என்ன செய்ய முடியும், நான் என்ன செய்வேன், என்னிடம் என்ன இருக்கிறது, நான் சொன்னால் யார் கேட்பார்கள், நான் சொன்னா பக்கத்து வீட்டுக்காரனே கேட்க மாட்டானே, நான் சொன்னா என் தங்கி தம்பி தங்கையே கேட்க மாட்டானே என்று எல்லாம் மனதிலே நினைக்காதீர்கள். யார் ஒருவர் என்னால் முடியும் என்று நினைக்கிறீரோ அவரால் எல்லாமே முடியும், எல்லாமே முடியும். உனக்குள் ஆயிரம் சண்டைகள் இருக்கலாம், அண்ணன் தம்பி சண்டைகள் இருக்கலாம், மாமன் மைத்துனன் சண்டைகள் இருக்கலாம், சகோதர சகோதரி சண்டைகள் இருக்கலாம். அத்தனையுமே சமுதாயம் என்று வந்துவிட்டால் சண்டைகளை தூக்கிவிட்டு நான் சமுதாயம்டா, நான் வரேன் முன்னால அப்படின்னு வரணும். அதுதான் சமுதாயம், அதுதான் ஏன் வீரம், அதுதான் ஏன் விவேகம், அதுதான் ஏன் கொள்கை. அதை விட்டுட்டு உனக்குள்ள நீ சண்டை போட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தா நம்மள பகடக்காய் மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கான் எல்லாருமே. நம்மள பகடக்காய் மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கான் ஒவ்வொரு கட்சிக்காரனும். எத்தனை ஓட்டு நம்ம கிட்ட இருக்கு? ஓட்டு போடுறதுக்கு மட்டும் தானே நம்ம ஓட்டு போடுறதுக்கு மட்டுமா நம்ம ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிச்ச வச்சுட்டு அவங்கள அமைச்சராக்கிட்டு ஒரு தாசில்தார் ஆபீஸ்ல போய் எனக்கு பிரச்சனை வேணும், எனக்கு ஒரு பிரச்சனை தீர்த்து வைங்க அப்படின்னு கேட்டா தாசில்தாரு இன்னைக்கு இல்லைங்கன்றார். பதினஞ்சு நாள் அந்த தாசில்தார் ஆபீஸ் போனாலும் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான். ஒரு சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு போனா நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான். ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனா நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான். ஒரு கலெக்டர் ஆபீஸுக்கு போனா நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான். யாருக்கிட்டையா போய் சொல்லுவான் ஆளு? யாருக்கிட்டையா அந்த குடும்பம் போய் கேட்பான்? யாருதான் இருக்கிறான் இவனுக்கு நாதி? இவன் என்ன அனாதையாடா? அனாதையா இவன்? இவனை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? அதுக்குத்தான் ஆள் இருக்கிறது, அதை நான் உருவாக்குகிறேன் என்று சொல்லித்தான் தமிழக ஜனநாயக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதை ஆரம்பித்திருப்பதனால்தான் இன்று தமிழ்நாடு முழுவதும் சென்னை உள்பட சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், தர்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி என்ற அனைத்து மாவட்டங்களில் இளைஞர்களை ஒன்று திரட்டிக் கொண்டிருக்கின்றோம். இளைஞர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று உங்களிடத்திலே ஒன்று நான் கேட்கின்றேன். இரண்டு லட்சம் இளைஞர்கள் நான் இன்று உடல்நிலை சரியில்லை, நீங்க என்ன செய்வீங்க? ஆஸ்பத்திரியில் பெட்டில் அட்மிட் ஆயிருந்தா என்ன செய்வீங்க? நல்லா இருந்தாவே எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு போ சொல்லுவீங்களா இல்லையா? நல்லா இருக்கிறப்பயே நீங்க சொல்லுவீங்களே, நானே சொல்லுவேன், எல்லாரும் சொல்லுவோம், இயற்கையான குணம். என்னால் உடம்பு சரியில்லை, இன்னைக்கு வர முடியாது, நாளைக்கு வர்றேன். பக்கத்து வீட்டில் செத்து போயிட்டாங்கய்யா, ஒரு காரியம். ஐயே அப்படியா, பாவமாச்சே, நல்ல மனுஷனாச்சே, செத்து போயிட்டானா, ஆனால் நான் இன்னைக்கு கோயிலுக்கு போகலாம்னு இருக்கேன், அதனால இன்னைக்கு போக முடியாது, பார்த்துக்கலாம் இன்னொரு நாளைக்கு சொல்றோம். இதெல்லாம் உண்மை. ஆனா என்னை மருத்துவர் வெளியில் சென்று பேச வேண்டாம் என்று சொல்லி அனுப்பியும் கூட என் மக்களின் மீது உள்ள வாசத்தால், என் மக்களின் மீது உள்ள அபிமானத்தால், என் மக்கள் நன்றாக வாழ வேண்டும் என்ற காரணத்தால் என் மக்களுக்காக நான் இங்கே வந்து உரக்க குரல் கொடுக்கிறேன் என்று சொன்னால் என் மக்களே உங்களுக்காகத்தான், நீங்கள் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். நீங்கள் மட்டுமல்ல, இந்த சமுதாயம் முழுவதும், தமிழகம் முழுவதும் இருக்கின்ற இந்த சமுதாய மக்கள், அனைத்து சமுதாய மக்களின் வாக்குகளை பெற்று இந்த சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் எம்எல்ஏவாக நிறுத்த வைத்து அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான். ஆகவே எனது அருமை சொந்தங்களே, நான் உங்களிடம் ஒன்றை கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த தமிழ்நாட்டிலே இந்த குறும்பர் சமுதாயம் இருக்கிறதா இல்லையா என்று கேட்டால் இல்லை என்று சொல்லுகின்றார்கள் தமிழகம். நான் சொல்கின்றேன் இருக்கிறது என்று சொல்கின்றேன். நீங்கள் என்ன சொல்வீர்கள்? தமிழ்நாட்டிலே இந்த சமுதாயம் இல்லை என்று சொல்வீர்களுக்கு ஒரே பதில், இருக்கிறது எங்கும். இந்த சமுதாய மக்கள் இல்லாத இடம் எங்குமே இல்லை. ஆண்டாண்டு காலத்துக்கு முன்னால் கல் தோன்றி மண் தோன்றும் காலத்திலே பிறந்த இந்த சமுதாயம் தாண்டா தமிழகத்திலே குறும்பர் இன சமுதாயம். வீரபத்திர சாமியும் கும்பிடுறேன் நானு, மகாலட்சுமி அம்மனையும் கும்பிடுறேன் நானு, குல தெய்வங்களை எல்லாம் கும்பிடுறேன் நானு.
அத்தனையும் கும்பிட்டு பழைய கலாச்சாரத்தை இன்னைக்கும் கடைபிடிக்கிறேன் நானு. நான் இல்லாத இடமே இல்லை என்று சொல்லுகின்ற கூட்டம் இங்கே இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அந்த கெஜெட்டில் இந்த சமுதாய மக்கள் அந்த அளவுக்கு அதிக அளவு வாழவில்லை என்று தமிழக அரசிலே கெஜெட்டிலே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதை மாற்ற வேண்டுமா வேண்டாமா? நீ இல்லைன்னு சொல்றான், மாட்டுமா வேண்டாமா? மாத்தணும் தானே. ஏண்டா நாம இவ்வளவு பேர் இருக்கணும்டா, லட்சக்கணக்கான பேர் இருக்கணும்டா ஒரு தொகுதியில, என்ன ஏன்டா இல்லைன்னு சொல்ற? கத்தி கூப்பாடு போட்டா கேட்கறதுக்கு நாதி இல்லையா? ஒரு மாவட்டத்துல, ஒரு வட்டத்துல, ஒரு தொகுதியில, ஒரு ஊர்ல, ஒரு ஊரை எடுத்துட்டா குறும்பை மட்டும்தான் இருக்கணும் ஒரு ஊர்ல. குறும்பப்பட்டினா குறும்பை, குறும்பலூர்னா குறும்பை, இப்படி ஒரு ஒவ்வொரு ஊர்ல குறும்பனே இருக்கிறாங்க. அப்படி இருந்து குறும்பை இல்லைன்னு சொல்றானே, எப்படியா நியாயம் சொல்லு? நீங்களே சொல்லுங்க. நான் சொல்லல, கெஜெட்ல சொல்றாங்க, அரசாங்க கெஜெட்ல இந்த ஊர்ல குறும்பை இல்லைன்னு மொத்தமா ஒரு ஜாதி வாரி கணக்கெடுப்புல போட்டிருக்கான், குறும்பை வந்து இல்லை அப்படின்னு. எப்படி அதை ஏத்துக்கிறது? இல்லைன்னு சொன்னா உனக்கு எப்படி உனக்கு சலுகை செய்வான் சொல்லு? கேளு, நல்லா பாருங்க. ஒண்ணு, உனக்கு ரேஷன் கார்டு கொடுத்தானா மனுஷன் இருந்தா தான் ரேஷன் கார்டு கொடுப்பான், இல்லைன்னா எப்படி ரேஷன் கார்டு கொடுப்பான்? உன்னையே ஆளே இல்லைன்னு எழுதிட்டான், உனக்கு எப்படி சலுகை செஞ்சு கொடுப்பான்? அதை தான் நான் கேட்கிறேன். என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கில். இந்த லட்சக்கணக்கில் வாழ்கின்ற மக்களை இல்லை என்று சொல்வதற்கு உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அந்த அதிகாரம் கொடுப்பதற்கு உனக்கு நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல. ஆகவே எனது அருமை சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களே, நான் நமது சமுதாயத்தை மட்டும் பேசவில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல நலன் வேண்டும் என்ற கருது கருதி நமது தமிழக ஜனநாயக வெற்றிக்கழகம் என்ற ஒரு இயக்கத்தை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அந்த இயக்கத்தினுடைய கொள்கை, நதிகள். இன்னைக்கு நாம குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி இருக்கா? காவிரி ஆத்துல நல்ல தண்ணி வருதுன்னு நினைக்கிறீங்களா? காவிரி ஆத்துல கலப்பட தண்ணி வருது, சாய தண்ணி வருது, பள்ளிப்பாளையத்தில இருந்து சாக்கடை தண்ணி வருது. இதைத்தான் நாம குடிக்கிறோம். ஆனா இதை நான் என்ன சொல்றோம், நதிகளை வந்து தென்னிந்திய நதிகளையும் வட இந்திய நதிகளையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இணைக்கணும், ஒன்னா இணைக்கணும். நாடு முழுசும் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கு தண்ணி இல்லாம இருக்கு. அதனால நாடு முழுசும் இருக்கிற எல்லா நதிகளையும் இணைத்து நதிகளை தேசியமயமாக்கி விவசாயிகளுக்கு மூன்று போகமும் தண்ணீர் கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். அந்த நதிகளை தேசியமயமாக்க வேண்டும். எந்த நதியும் எந்த மாநிலத்துக்கும் சொந்தம் இல்லை. அனைத்து நதிகளும் அனைத்து மக்களுக்கும் இந்திய மக்களுக்கு சொந்தமானது என்பதை நாம் தான் முதன் முதலாக வலியுறுத்துகிறோம்.
இதை எந்த அரசியல் கட்சியா சொல்லிச்சே? எந்த அரசியல் கட்சி சொல்லிச்சே? திமுக சொல்லுதா? இல்ல அண்ணா திமுக சொல்லுதா? காங்கிரஸ் சொல்லுதா? கம்யூனிஸ்ட் சொல்லுதா? எது சொல்லுது? நாம சொல்றோம், தமிழக ஜனநாயக முன்னேற்ற கழகம், குறும்பர் சமுதாயத்தால் ஆரம்பிக்கப்பட்ட தமிழக ஜனநாயக முன்னேற்ற கழகம் சொல்லுது, மக்களை வாழ வைக்க வேண்டும், அதனால் நதிகள் தேசியமயமாக்கப்பட வேண்டும் என்று. இவைகளெல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் நாம் ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும். நாம் ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்றால் நாம் இளைஞர்களை அணிதிரட்ட வேண்டும். நாம் இளைஞர்களை அணிதிரட்ட வேண்டும் என்றால் இளைஞர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஊருக்கும் இளைஞர்கள் கிட்டத்தட்ட நமது இளைஞர்களையாவது இருபத்தைந்திலிருந்து ஐம்பது இளைஞர்களை ஒன்றால் உங்களால் ஒன்றாக திரட்ட முடியுமா? ஒவ்வொரு ஊரிலும் நமது இளைஞர்கள் இருபத்தைந்திலிருந்து ஐம்பது இளைஞர்களை ஒன்றாக திரட்ட முடியுமா? நீங்கள் அப்படி திரட்டிவிட்டால் வருகின்ற இரண்டு மாத காலத்திற்குள் இரண்டு லட்சம் இளைஞர்களை ஒன்று திரட்டி இந்த தமிழகமே மிகப்பெரிய அளவில் பாராட்டக்கூடிய அளவில், தமிழகம் மிக பெரும் புரட்சியை சந்திக்கக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய மாநாடு இரண்டு லட்சம் இளைஞர்களை கொண்டு இந்த இந்தியாவை, இந்த தமிழகத்தை, இந்த அரசியல் கட்சிகளை திரும்பி பார்க்க அளவிற்கு நம்மால் செய்து காட்ட முடியும். ஆகவே இளைஞர்களே தயாராகுங்கள், நாம் மாநாட்டிற்கு தயாராகுவோம். இரண்டு லட்சம் இளைஞர்களை தயார்படுத்துங்கள். எங்கு பார்த்தாலும் இளைஞர்கள், எங்கு பார்த்தாலும் இளைஞர்கள் கையில் தமிழக ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் கட்சி கொடி பறக்க வேண்டும். எங்கு பார்த்தாலும் நமது சமுதாய மக்களின் கையில் நமது சங்கத்தின் கொடி பறக்க வேண்டும். எங்கு பார்த்தாலும் இளைஞர்கள் இருக்க வேண்டும். அங்கெல்லாம் நம் சமுதாயம் வாழ வேண்டும், நாம் வாழ வேண்டும், நம் மக்கள் வாழ வேண்டும். ஆகவே எனது அருமை சமுதாய மக்களே, ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். எந்த காரணத்தை கொண்டும் மனதை விட்டு விடாதீர்கள். எந்த காரணத்தை கொண்டும் தன்னிலை மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் உங்களை காப்பாற்றுவதற்கு நம்மை போன்ற ஒரு அமைப்பு வேண்டும். உங்களுக்கு இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு நம்மை போன்ற அமைப்பு இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாம் அதற்கு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்படி ஒற்றுமையாக இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் எந்த நேரத்திலும் உங்களுக்கு உதவுவதற்கு ஒரு படை உங்களை நோக்கி புறப்பட்டு வரும். ஐநூறு இளைஞர்கள் எந்த நேரத்திலும் தயார் நிலையில் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை என்று வருகின்ற போது அந்த இளைஞர்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முன் வருவார்கள். ஆகவே எதற்கும் பயப்படாதீர்கள், எதையும் கண்டு அஞ்சாதீர்கள், எதற்கும் தயாராக இருங்கள். என்னால் முடியும் என்று நீங்கள் நினையுங்கள், கண்டிப்பாக நாம் வெற்றி பெறுவோம் என்று உங்களிடம் கூறிக்கொண்டு, பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள், இப்படி அத்தனை ரகங்களும் அத்தனை மக்களும் ஒருங்கிணைந்து இந்த தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தை எந்த அளவிற்கு முன்னேற்ற முடியுமோ அந்த அளவிற்கு இந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த துண்டு பிரசுரம் ஒன்று அடிக்கப்பட்டிருக்கிறது, அதில் உள்ளதை படித்து மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். இது ஏதோ உங்களை கூட்டி எதையாவது ஒன்று சொல்லி சொல்லி ஓட்டு வாங்குவதற்காக இந்த கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல. நாம் வாழ வேண்டும், நாம் நன்றாக இருக்க வேண்டும், நம் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட கூட்டம் தான் இது. ஆகவே எனது அருமை சமுதாய சொந்தங்களே, நான் மிகவும் அதிகமாக பேச முடியாது என்ற காரணத்தினால் உங்களிடம் ஒரே ஒரு உத்தரவாதத்தை மட்டும் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து அந்த உத்தரவாதத்திற்கு உறுதி கொடுங்கள். இந்த நாம் ஆரம்பித்திருக்கின்ற தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்திற்கு எனது அருமை சமுதாய சொந்தங்களாகிய நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீர்களா? உங்கள் ஆதரவு தொடர்ந்து இருந்தால் மக்களிடம், உங்கள் அருகில் உள்ள மற்ற சமுதாய மக்களிடம், இந்த சமுதாய மக்களிடம் சென்று நமது தமிழக ஜனநாயக முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஓட்டு போடுங்கள் என்று நீங்கள் உங்களால் கூறி அவர்களை நமது கட்சிக்கு ஓட்டு போட வைக்க முடியுமா? போதும், இது ஒன்று போதும். நிச்சயமாக நாம் சாதித்து விட்டோம், நாம் ஜெயித்து விட்டோம், நாம் வெற்றி பெற்று விட்டோம். நாம் நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று விட்டோம். நமது தமிழக ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று விட்டது. எனது அருமை சொந்தங்களே, வாழ்த்துக்கள், நன்றிகள், நன்றிகள், வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மாலை போடுறவங்க, சால்வை போடுறவங்க வரிசையா வாங்க. அவருக்கு உடம்பு சரியில்லை.